இன்றைக்கி நம்ம எதை பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து சுகப்பிரசவம், normal delivery, caesarean section, vaginal delivery, instrumental delivery. So இத்தனை டேர்ம்ஸ் வந்து இருக்கும்போது எது எதுக்காக நம்ம வந்து யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறது தெரியணும். ஒரு பெண்ணுடைய வாழ்நாளில் பிரசவம்ங்கிறது வந்து ஏதாவது ஒரு ஸ்டேஜில் மேற்கொள்ள வேண்டிய ஒரு சூழலில் தான் நம்ம வந்து பல வருடங்களாக பல யுகங்களாக வந்து இருந்துகிட்டு இருக்கோம். ஸோ இந்த மெயின் விஷயத்துக்கு வந்து நம்ம போகிறதுக்கு முன்னாடி வெஜைனல் டெலிவரிங்கிற டெர்மினாலஜி தான் இப்போ நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறத வந்து நீங்கள் புரிஞ்சுக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஒரு லேடி அவங்க குழந்தை வந்து பிரசவிக்கிறாங்க அப்படின்னும் போது பல இன்னல்கள், அதாவது ஒரு 9 months அதெல்லாம் தாண்டி அந்த ப்ராசஸ்க்குள்ளே நுழைஞ்சு அந்த பல மணி நேர வலி வேதனை, இல்லை அது சிசேரியன் செக்ஷனாக இருந்தது அப்படின்னா வந்து அதனுடைய வலி வேதனை, இது எதுவுமே இல்லாமல் குழந்தை வந்து பிறக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை. ஸோ இது எதுவுமே வந்து நம்ம சுகப்பிரசவம்னு சொல்ல முடியாது. ஏன்னா அந்த லேடி அவ்வளோ அளவுக்கு வந்து அந்த பிரச்சனையை அவங்க வந்து சந்திச்சிருக்கிறாங்க. உடம்புல சில இடங்கள் டேமேஜ் ஆகாமல் லேடிஸ்க்கு குழந்தையெல்லாம் வந்து பிறக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அந்த டேமேஜஸ் அந்த டைமில் தெரியவே தெரியாது. அவங்களுடைய 40 வயதுகள்லையும் 50 வயதுகள்லையும் 60 வயதுகள்லையும் தான் அந்த டேமேஜஸோடைய எஃபெக்ட் வந்து அவங்க உடலை சரியாக கவனிச்சிக்கல அப்படின்னா வந்து தெரிய ஆரம்பிக்கும். அதை பற்றி நம்ம பேசுறது இல்லை. வழக்கமாக வந்து குழந்தையின்மையை பற்றியும் குழந்தை பிறப்பை பற்றியும் பேசுகிறோமே தவிர அதுக்கப்புறம் அந்த லேடியை வந்து நம்ம நெக்லெக்ட் பண்ணிடக்கூடாது. அவங்களுடைய டோட்டல் ஹெல்த்துக்கு வந்து அந்த pregnancy யில் அவங்க எப்படி பார்த்துக்கிறாங்க அவங்க உடம்புங்கிறதையும், pregnancy delivery ஆனதுக்கப்புறமா அடுத்தடுத்த pregnancy யில் அவங்க பார்த்துக்கிறதும், pregnancy க்கு இடைப்பட்ட அந்த பீரியடில் அவங்க உடம்பை எப்படி சீராக வச்சுருக்குறாங்கன்றதும் ரொம்ப வந்து முக்கியமான ஒரு விஷயமா வந்து இருக்குது. ஸோ இந்த காலகட்டத்தில் வெஜைனல் delivery, அதாவது இயற்கை வழியாக பிரசவிக்கக்கூடிய ஒரு தன்மைங்கிறது குறைஞ்சிட்டு வருதா அப்படின்னு கேட்டால் இல்லைன்னு தான் நான் வந்து சொல்லுவேன். ஏன்னா உடல் கட்டுக்கோப்பாக வச்சுருக்கிறவங்களுக்கும் வியாதிகள் இல்லாமல் இருக்கிறவங்களுக்கும் அந்த ஃபர்டிலிட்டியில் பிரச்சனைகள் இல்லாமல் இருந்தவங்களுக்கும் பிபி, சுகர் இல்லை வேறு பிரச்சனைகள் அவங்களுக்கு வந்து கர்ப்பப்பையிலையோ குழந்தை சார்ந்த பிரச்சனையோ அவங்களுடைய உடம்புலையோ இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு வந்து ஓவரால் பர்சன்டேஜ்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு ஒரு 80-90% இயற்கையான பிரசவம் நடக்கும். 10-20% ங்கிறது வந்து சிசேரியன் delivery மூலமாக குழந்தையை பிரசவிக்க வேண்டிய கட்டாயம்ங்கிறது வந்து அந்த தம்பதிக்கும் அந்த மகப்பேறு மருத்துவருக்கும் வந்து ஏற்படும். இது ஒரு ஒரு இடத்துக்கு ஏற்ற மாதிரியும் மாறும். அந்த பேஷண்ட்டுடைய கண்டிஷன் எப்படி இருக்குது, அந்த பேபியுடைய கண்டிஷன் எப்படி இருக்குது, அவங்களுடைய சுற்றத்தார் வந்து என்ன விதமான கேர் எதிர்பார்க்குறாங்க. Sometimes deliveries are decided by astrologers. அதாவது இந்த நாள், இந்த கிழமை, இந்த நேரம் அப்படின்னு குறித்து கொடுத்து இந்த டைமில் எங்களுக்கு delivery பண்ணி கொடுங்கன்னு சொல்லக்கூடிய ரெக்வஸ்ட்ஸ் வரும்போது அந்த பேப்பரை வச்சுக்கிட்டு நாங்கள் யோசிக்க ஆரம்பிச்சிடுறோம், இது எப்படி சாத்தியம்ங்கிறது. அந்த மகப்பேறு மருத்துவருடைய டீம் சிங்கிள் பர்சன் அப்படிங்கிறது வந்து டீம் கிடையாது. அவங்களுக்கு 24 மணி நேரமும், வாரத்தின் 7 நாட்களும், வருடத்தின் 365 நாட்களும் எப்போ ஒரு பேஷண்ட் வந்து பிரசவ வலியோடு வருவாங்க, இல்லை ஏதாவது ஒரு எமர்ஜென்சியில் வருவாங்கன்னு சொல்லி அந்த மகப்பேறு மருத்துவருக்கு தெரிய போகிறது இல்லை. ஸோ இப்போ அவங்க அதனால் 24/7 365 days அவங்க வந்து ரெடியாகவே இருப்பாங்க. அவங்களும் அவங்க டீமும் தயார் நிலையிலேயே இருப்பாங்க நீங்கள் வரதை எதிர்நோக்கிறதுக்கு. ஸோ அப்போ வரும்போது அந்த டீம் கரெக்டாக இருக்கணும். அவங்களுடைய நர்சிங் டீம், அசிஸ்டன்ட்ஸ், ரிசீவ் பண்ணக்கூடிய பேபியை ரிசீவ் பண்ணக்கூடிய neonatologists or paediatricians, blood transfusion facilities, operating theatre facilities, அதுக்கப்புறம் labor வார்ட் ஃபெசிலிட்டிஸ், அந்த மானிட்டர் பண்ணக்கூடிய ஃபெசிலிட்டிஸ், இது எல்லாம் இருக்கக்கூடிய ஒரு இன்ஸ்டிடியூஷன் ஆர் ஹாஸ்பிட்டல்ஸில் பிரச்சனைகள் இல்லாமல், பிரச்சனைகள் வந்தாலும் அதை சரி செய்து அல்லது சரி செய்ய முயற்சி செய்து அந்த பெண்ணையும் அந்த குழந்தையும் நல்ல விதமாக வந்து காப்பாற்றுறதுக்கு அந்த டீமால் முடியும். சில நேரங்களில் மனித முயற்சிகள் தோற்பதுண்டு. அந்த டீம் கரெக்டாக இருந்தது அப்படின்னா குறை அவர்கள் மேல் இல்லை என்று தான் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஸோ இதுக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த பொசிஷனில் வந்து பேபி இருந்தது அப்படின்னா, அதாவது ஒரு 40 வாரம்ங்கிறது வந்து ஃபுல் டேர்ம் pregnancy. ஒரு 35 36வது வாரத்துக்குள்ளேயே குழந்தையின் தலை கீழேயும் அந்த பெல்விஸ்க்கு உள்ளேயும் நுழைஞ்சு இப்படி வந்து இருக்கும். இது இந்த மாதிரி இல்லாமல் குழந்தையோட தலை மேலே இருக்கு அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா இது வந்து ப்ரீச் பிரசன்டேஷன். குழந்தையோட தலை இப்படியும் இல்லாமல் அப்படியும் இல்லாமல் இந்த மாதிரி கிராஸில் இருந்தது அப்படின்னா அது ரங்கநாதர் மாதிரி படுத்துன்னு இருக்கு இல்லையா? ஸோ இது வந்து டிரான்ஸ்வர்ஸ் பொசிஷன். ஸோ இந்த அப்நார்மல் பொசிஷன்ஸில் வந்து நேச்சுரல் delivery ஆகிறதுக்கான சந்தர்ப்பங்கள் இல்லை. ஏன்னா அது குழந்தைக்கும் பிரச்சனை, அம்மாவுக்கும் பிரச்சனை. இது இல்லாமல் இந்த பிரச்சனைகள் கரெக்டாக சரியாக நம்ம வந்து பார்த்துக்கிட்டே வந்தோம் அப்படின்னா இதுக்கு மானிட்டர் பண்ணுற சார்ட்ஸ், பார்ட்டோகிராம், குழந்தையுடைய ஹார்ட் பீட் கரெக்டாக இருக்கா, அம்மாவுக்கு பிரச்சனை இல்லாமல் இருக்கா, ப்ளீடிங் இல்லாமல் இருக்கா, இதெல்லாம் பார்த்து கரெக்டான டீம் மேனேஜ் பண்ணும்போது அதனுடைய நேச்சுரல் வெஜனல் delivery ரொம்ப அழகாக நடக்கும். உங்களோட உடற்பயிற்சி, உணவு கட்டுப்பாடு எல்லாத்துக்கும் மேலே உங்களுடைய mind control is very important. All the best to you.